பரிவராஜகம் ஏன் பரிவராஜகம்னு ஆழமா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம பக்தர்கள் மத்தியில் இந்த பரிவராஜகத்தின் மேல ஒரு பெரிய ஈர்ப்பு எல்லாருக்குமே எல்லாருக்குமே ஒரு நாமளும் பரிவராஜகம் போகணும் அப்படின்னு நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஏன் பரிவராஜகம்னு புரிஞ்சாதான் அதனுடைய ஆழம் உங்க லைஃப்ல அது வேணுமா வேணாமாலாம் யோசிச்சு தெரிஞ்சுக்க முடியும். ஒரு சின்ன கதை. ஒரு பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில மூணு பைத்தியங்கள். டாக்டர் போய் கேட்குது, இந்த மாதிரி நாங்கள் நல்லா ஆயிட்டோம், எங்களை வீட்டுக்கு அனுப்புங்கன்னு. டாக்டர் சொல்றாரு, நாளைக்கு நீங்கள் மூணு பேரும் காலையில வாங்க, ஒரு டெஸ்ட் வைப்பேன், அந்த டெஸ்ட்ல பாஸ் பண்ணாதான் உங்களை வீட்டுக்கு அனுப்புவேன். காலையில மூணு பைத்தியமும் ரெடியாகி வந்தாங்க. காலியா தண்ணி இல்லாம இருந்த ஒரு நீச்சல் குளத்துல இந்த பை இந்த ஆஸ் டாக்டர் சொல்றாரு, ஒரு முதல் பைத்தியத்தை குதிக்க சொல்றாரு. குதி அப்படிங்கிறார். அது குதிச்சது, கை உடஞ்சு போகுது. அப்புறம் சொல்றாரு, நீ தெளியல இங்கேயே இருன்னுறாரு. ரெண்டாவது பைத்தியத்தை கூப்பிட்டு குதின்றாரு. அந்த பைத்தியமும் குதிக்குது, கால் உடஞ்சு போகுது. மூணாவது பைத்தியத்தை கூப்பிட்டு குதி அப்படிங்கிறாரு. அந்த பைத்தியம், நான் குதிக்க மாட்டேன் அப்படிங்குது. உடனே டாக்டருக்கு ரொம்ப ஆனந்தம், நீ நல்லா ஆயிட்ட, நீ போகலாம் அப்படின்றாரு. ஆஃபீஸில் போய் எல்லாம் செட்டில் பண்ணி அந்த ரிலீஸ் பண்ற நேரத்தில் அந்த மூணாவது பைத்தியத்தை கேட்குறாரு டாக்டர், என்ன காரணத்தால் நீ குதிக்க மாட்டேன்னு சொன்ன? உங்களுக்கு தெரியாதா? எனக்கு தான் நீச்சல் தெரியாதுல்ல. இந்த மூணாவது பைத்தியம் குதிக்காததுக்கு காரணம் தண்ணி இல்லைங்கிறதால இல்லை, நீச்சல் இல்லை, நீச்சல் தெரியாதுங்கிறதால. சரியான செயலை தவறான காரணத்திற்காக செய்தாலும் அது பைத்தியமே. நல்லா புரிஞ்சுக்கோங்க. செயல் சரியானதாக இருந்தாலும் காரணம் தவறானதா இருந்தா என்னதான் பைத்தியம். அதே மாதிரி சாமி பரிவராஜகம் போனன்றதுக்காக நீங்களும் போக முயற்சி பண்ணா செயல் சரியானதாக இருந்தாலும் காரணம் தவறானதாக இருப்பின் அது தவறுதான். ரொம்ப அருமையா பகவத்கீதையிலே ஈஸ்வரன் ஒரு ஸ்லோகம் சொல்றார் கிருஷ்ண பரமாத்மா. அனன்யாஸ் சிந்தயந்தோ மாம்யே ஜனா பரியுபாசதே தேஷாம் நித்யாபியுக்தானாம் யோகக்ஷேமம் வகாம்யகம். அருமையான சூத்திரம். என்னையே நினைந்து என்னிலே கரைந்து என்னிலே வாழ்பவர்கள் வேறொன்றையும் நினைக்காமல் வாழ்பவர்களுடைய எல்லா தேவைகளையும் எல்லா க்ஷேமம், யோகம் க்ஷேமம்னு ரெண்டு வார்த்தை உபயோகம் பண்றார். யோகம்னா கொண்டு வருதல், க்ஷேமம்னா அவருடைய இருக்க வைத்தல். ரெண்டு செயல்களையும் நானே பார்த்துக் கொள்கிறேன்னு சொல்றாரு. ஆனா அதுல ஒரு முக்கியமான கண்டிஷன், அனன்யாஸ் சிந்தயந்தோ, வேறெதையும் சிந்திக்காமல் மாம்யே பரியுபாசதே, என்னையே நினைத்து வாழ்பவர்கள். ரொம்ப அழகா ராமகிருஷ்ணர் கதை சொல்வார். அந்த கதையை கேட்டீங்கன்னா புரிஞ்சுக்கலாம். ஒரு பால்காரி தினந்தோறும் ஒரு பண்டிதருக்கு பால் கொடுப்பாளாம். எல்லாம் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், இன்னொரு தடவை கேளுங்க, தப்பு இல்லை. பால்காரி ஒருத்தி பண்டிதருக்கு பால் கொடுப்பாளாம் தினம். ஆத்த கடந்து வந்து பால் கொடுத்துட்டு போவா. ஒரு நாள் பால்காரி லேட்டா வந்தா. அந்த பண்டிதர் கேட்டாராம், ஏன் லேட் அப்படின்னு. ஆத்துல வெள்ளம் போச்சு சாமி, அதனாலதான் வர முடியல. அவருக்கு கோபம். உடனே கத்துறாரு, கிருஷ்ணன் நாமத்தை சொல்லிட்டு அவன் சம்சார சாகரத்தையே தாண்டுறான், இந்த ஆறு பெரிய விஷயமா? சம்சார கடலையே கடந்துடலாம், இந்த ஆத்த கடக்கிறது பெரிய விஷயமா? இந்த அம்மா உடனே, ஓ அப்படியா, சரி சாமி அப்படின்னு போயிடுது. மறுநாள்ல இருந்து கரெக்டா பால் எடுத்து வந்து கொடுத்துரும். ஆத்துல வெள்ளம் போனாலும் கரெக்டா வந்துடும். பண்டிதருக்கு ஒரு நாள் ஆச்சரியம், இன்னைக்கு ஒரே வெள்ளமா இருக்குதேம்மா, நான் குளிக்கிறது நானே குளிக்கிறதுக்கு பயந்து ஆத்துல இறங்காம விட்டுட்டேன், ஆனா நீ எப்படி கரெக்டா பால் எடுத்துட்டு வந்துட்ட? அந்த பால்காரி சொல்றான், அதான் நீங்க முதலே சொல்லி கொடுத்துட்டீங்கல்ல, கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொல்லிட்டு சம்சார கடலையே கடக்குறாங்க, நான் ஏன் இந்த ஆத்தை கடக்கூடாதுன்னு சொன்னீங்களே, நான் கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொல்றேன், ஆறு வழி விடுது, அப்படியே நடந்து வந்துடுறேன், அவ்வளவுதான் அப்படின்னா. கதை முடியல, கதை முடியல. உடனே பண்டிதருக்கு அடிவயிறு கலங்கி போச்சு. என்னடா இது, நாம ஊருக்கெல்லாம் சொல்றோம், நாம சொல்றவனுக்கெல்லாம் வலிக்குது, நமக்கு வலிக்கல போல. என்லைட்டன் ஆகாம உபதேசம் பண்றவங்க எல்லாரும் இந்த பிரச்சனையில இருப்பாங்க. இந்த பண்டிதர் மாதிரி தான் மற்றவங்களுக்கு தீட்சை கொடுக்க முடியாத அவரால். அவரு உடனே கேட்கிறாரு, பொய் சொல்ற நீ எப்படி நடந்துறான்னு காமி அப்படின்றாரு. இந்த அம்மா அதுக்கு என்ன வாங்க அப்படின்னு ஆத்தங்கரைக்கு அழைச்சிட்டு வந்தது. அந்த அம்மா பாட்டுக்கு அந்த கூடையை எடுத்து தலைமையில வச்சுக்கிட்டு கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொல்லி நடக்க ஆரம்பிச்சிருச்சு. முடிஞ்சு போச்சு. இந்த பண்டிதருக்கு உடனே, ஆஹா, இப்ப இந்த அம்மா நடந்து நான் நடக்கலைன்னா எனக்கு பிரஸ்டீஜ் ப்ராப்ளம், பிரஸ்டீஜ் ப்ராப்ளம். ஆத்துக்கிட்ட போற, தண்ணி கிட்ட போறாரு, கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொல்லி கால் எடுத்து வைக்கிறாரு. ஆனா அதே நேரத்தில் துணி நனையாம துணி தூக்கிறாரு. நல்லா புரிஞ்சுக்கோங்க, கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொல்லி காலையும் எடுத்து வைக்கிறாரு, ஆனா துணி நனையக்கூடாதுன்னு துணியை தூக்கி பிடிக்கிறாரு. கதைப்படி வெள்ளத்துல அடிச்சுட்டு போயிட்டாருன்னு கதை முடிஞ்சிருது. அதாவது அங்க மேல போய் விசாரணை நடக்குதான், ஏன் அந்த பெண்ணால் நடக்க முடிஞ்சது பண்டிதரால் நடக்க முடியலன்னு. காரணம், பண்டிதருக்கு துணியை கூட நனைய விட முடியுமா முடியாத ரிஸ்க் எடுக்கிற தைரியம் இல்லை. துணி கூட நனைய நனையிறதுக்கான ரிஸ்க் எடுக்க தைரியம் இல்லை. இன்னொன்னு, அவருக்குள்ள அந்த இன்டெகிரிட்டி இல்லை. அந்த பால்காரி அளவுக்கு ஸ்ரத்தையும் ஸ்ட்ரென்த்தும் இருந்ததுன்னா இந்த மந்திரத்தினுடைய பலன் இருக்கும். அந்த இறைவனுடைய சக்தி நிதர்சனமா வாழ்க்கையில இருக்கும், வாழ்க்கையில தெரியும். நான் பால்காரி அளவுக்கு இன்டென்சிட்டி இல்லைன்னா ராமகிருஷ்ணன் சொல்வாரு, சம்சாரத்துல இருந்தே தியானம் பண்றது அப்படிங்கிறது கோட்டைக்குள்ள இருந்துகிட்டே சட் சட்டை போடுற மாதிரி. நீங்க பாதுகாப்பு இருப்பீங்க, உங்களை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனா அந்த பால்காரி அளவுக்கு இன்டென்சிட்டி இல்லைன்னா பரிவராஜகம் உதவாது.
உங்கள் எல்லோரையும் நித்யானந்தத்தில் நிறைந்து, நித்யானந்தத்தில் மலர்ந்து, நித்யானந்தத்தில் கரைந்து நித்யானந்தமாகிட ஆசீர்வதிக்கின்றேன். நன்றி. ஆனந்தமாக இருங்கள்.
Nithyananda Dhyanapeetam, Nithyananda Nagar, Bidadi, Bengaluru. Phone nine seven four double two zero double three double one. W W W dot Nithyananda dot O R G.